தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் முதல் தந்திரம் இரண்டு யாக்கை நிலையாமை பாடல் நூற்று அறுபத்தி ஐந்து. மடல்விரி கொன்றையன் மாயன் படைத்த உடலும் உயிரும் உருவம் தொழாமல் இடர்ப்படர்ந்து ஏழா நரகிற் கிடப்பர் குடற்பட வெந்தமர் கூப்பிடுமாறே. விளக்கம்: மடல் விரித்த அழகிய கொன்றை மலரை மார்பில் அணிந்த மாயவனால் மாயையில் படைக்கப்பட்ட இந்த மனித உடலும் அதில் இருக்கும் உயிரும் அந்த இறைவனின் திருவுருவத்தை வழிபடாமல் ஆசைகளின் வழியே வாழ்ந்து துன்பப்பட்டு இறந்தவர்களின் நெருக்கமானவர்கள் அடிவயிற்றிலிருந்து உரக்க கூப்பிட்டு அழுது புலம்பிக் கொண்டிருக்க நரகிலேயே கொடியதான ஏழாவது நரகத்தில் கிடந்து அல்லல் படுவார்கள். திருச்சிற்றம்பலம்.